இந்த கோயிலோட பேர் வந்து அருள்மிகு மன்னார் சாமி பச்சையம்மன் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. இங்க கோயிலுக்கு வராங்கன்னா இந்த ஆடி மாசம் தான் வெகு சிறப்பு. பொங்கல் வச்சு பசங்களுக்கு நேர்த்தி கடன் பண்ணுவாங்க, காதணி விழா செய்வாங்க, ஆடு வெட்டுவாங்க, கோழி அறுப்பாங்க, இங்கேயே வந்து சமைப்பாங்க. சில பேர் பிரியாணி செய்வாங்க, சில பேர் அன்னதானம் பண்ணுவாங்க. இப்போ உடனே எங்க பின்னாடி பார்க்கலாம் அந்த அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறத. அவங்க எங்கேருந்து வந்துக்கிறாங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து வந்துக்கிறாங்க. அவங்க சிறப்பு என்னன்னா, கோயில் எவ்வளவு மகிமை இருக்கு, எவ்வளவு சக்தி இருந்தா அவ்வளவு தூரத்துல இருந்து அவ்வளவு தூரம் வருவாங்க. அதை முதல்ல நம்ம பார்க்கணும். இவ்வளவு பேர் பொங்கல் வைக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இந்த அம்மாவுக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் ஃபர்ஸ்ட் இந்த அம்மாவுக்கு வந்து அந்த பத்திரிகை வைக்காம செய்ய மாட்டாங்க. அது காதணி விழாவாக இருக்கட்டும், மஞ்சள் நீராக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், அதை வச்சுட்டு செஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அதனால வந்து ஏகப்பட்ட மக்கள் வருவாங்க. எல்லாருமே அந்த அம்மா கிட்ட ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தி இல்லைன்னா இவ்வளவு பேர் இங்க இடம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை நாள்ல வர வராம கூட விட்டுருவாங்க. ஆனா அந்த ஆடி மாசம் இவ்வளவு கூட்டம் வருதுன்னா அந்த சக்தி இல்லாம இந்த இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாங்க பரம்பரையா பார்த்துருக்குறோம். நான் பரம்பரையா இருக்கிறப்போ கிட்டத்தட்ட எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு நானூத்தி ஐம்பது வருஷம் எங்க குடும்பமே பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட அப்படி பார்த்து கணக்கு பண்ணா நான் ஒரு எட்டாவது தலைமுறை. கோவிலுக்கு வரலாறு, அம்மா வந்து காஞ்சிபுரத்துல தான் வந்து இங்க வந்து உட்கார்ந்து வர மக்களுக்கெல்லாம் வந்து அருளாசி சொல்லிக்கின்னு நல்லது கெட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாம படிச்சது என்னன்னா, செஞ்சி கோட்டை ஆண்டது ராஜா தேசிகன் தான் நாம நினைச்சுன்னு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடியே வீரபத்தன்ற ஒரு மன்னன் தான் செஞ்சி ஆண்டுருக்கிறான். அந்த காலத்துல இந்த கலியுகம் துவாராயுகம் துவாராயுகம்னு சொல்றாங்க இல்லையா, அப்பெல்லாம் தெய்வங்கள் நடமாட்டம் உள்ள காலம் அது. அப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மா வந்து ஒரு நடக்க முடியாத கூட நடக்க வச்சுக்கிறாங்க, பேச முடியாதுன்னு பேச வச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மன்னர்கிட்ட யாரும், அந்த வீரபத்திர மன்னர்கிட்ட யாரும் அவர் குறைய எடுத்து போய் யாரும் சொல்றது கிடையாது. யாரும் சுத்தி யாரும் மக்கள் வந்து நம்மகிட்ட எந்த பிராதம் எடுத்துன்னு வரது இல்லையா என்னன்னு சொல்லிட்டு சுத்தி நாலு பக்கம் ஒரு நாலு அமைச்சர் அனுப்பிச்சாங்க. அதுல ஒரு அமைச்சர் இங்க வந்து பார்த்துட்டு அப்புறமா அவன் சொன்னான், இந்த மலை அடிவாரத்துல பச்சையம்மன் ஒரு அம்மா வந்து உட்காந்துக்கிறாங்க, மக்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் அவங்க தான் பார்த்துனுக்குறாங்க, அதனால தான் நம்ம கிட்ட வந்து எந்த குறைய யாரும் சொல்றது கிடையாது. அப்ப வீரபத்திரன்ற மன்னன் என்ன நினைச்சான்னா, இந்த அம்மா பச்சையம்மன் வந்து தெய்வம்னு தெரியாது, அந்த அம்மா மேல படை எடுத்துன்னு வந்துட்டான். அவன் படை எடுத்துன்னு வந்த உடனே படை எடுத்துன்னு வந்தா அது தெய்வம்னு தெரியும் அவனுக்கு. அப்புறம் அந்த அம்மா காலில் விழுந்து, அம்மா நான் தெரியாம வந்துட்டேன், எனக்கு தெய்வம்னு தெரியாது, அதனால வந்துட்டேம்மா. நீ தெரிஞ்சு வந்தே தெரியாம வந்தியா, நீ படை எடுத்துன்னு வந்தனால உன்னை நான் என்ன ப- கல்லை அவனை கல்லாக்கிட்டாங்க. கல்லாக்கி என் காவல் தெய்வமா நீ இங்கேயே உட்காரான்னு ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. அந்த பாருங்க வாசப்படி தள்ளி ஓரமா இருக்கும், அவர்தான் வீரபத்திரன் மண்டபம். இதான் இதான் நிகழ்ச்சி.